ஒரு டோல்கேட் பகுதியில் அற்புத திருவருள் புரியும் காளத்தீஸ்வரர் ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் நான் வந்து ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னே ஒரு வாட்டி வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்ததே இல்லை.
10 வருஷத்துக்கு முன்னாடியா?
காலத்தியப்பர்கிட்ட வந்து அப்படியே உட்காந்து அங்கேயே பாட்டு அப்படியே போயிட்டேன்.
நான் உள்ள உள்ள ஜீவசமாதி இருக்குங்களா?
அதான் இங்கே வந்து எனக்கு தெரியவே தெரியாது. அங்கே வந்துட்டு அப்படியே போயிருக்கேன் ஒரு 3 ஹவர் உட்காந்துக்கிட்டு பாடின்ட்டு.
நாங்க எலுமிச்சம்பழம் வச்சு.
அந்த மாதிரி அற்புதமாக இன்று ஒரு அற்புத மகானுடைய ஜீவசமாதியில் வந்து பாடுற வாய்ப்பெல்லாம் இன்றைக்கி கிடைச்சிருக்கு. நம்ம மீனா பாபுனுடைய அவங்களுடைய அந்த இதுவால் மிக அற்புதமாக இன்று திருச்செந்தூரில் நடந்த ஒரு அற்புதம் முருகப்பெருமான் நிகழ்த்திருந்து. அதுக்கடுத்து நம்ம 100 ஆண்டு வாழ்ந்த மகான் நடத்திய ஒரு அற்புதம் ஒன்று, ஒரு கடவுள் நடத்திய அற்புதம், ஒரு மகான் நடத்திய அற்புதம். 1942 நடந்த நிகழ்ச்சி. இதெல்லாம் கதை கிடையாது, இதெல்லாம் நிகழ்வு, நடந்த நிகழ்வுகள். 1942 அப்போ வந்து கடுமையாக வந்து வெள்ளைக்காரனை எதிர்த்து எல்லாரும் போராடுறோம். ரெண்டாம் உலகப் போர் வருது. இங்கே வந்து உப்பு சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம் எல்லாம் பண்ணுறாங்க அற்புதமாக. அந்த மாதிரி அந்த சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிற ஒரு முஸ்லீம் ஒருத்தர், அவருக்கு வந்து காதர் மொய்தீன்னு பேர். பேர் என்ன?
காதர் மொய்தீன்.
காதர் மொய்தீன். ஒரு முஸ்லீமாக பிறந்த இனத்தால் முஸ்லீமாக பிறந்தவர், சிறந்த முருக பக்தர். நம்ம நாகூர் அனிபா பாடுவார் முருகர் பாடல்கள் எல்லாம். அந்த மாதிரி இவர் என்ன பண்ணுவாருன்னா, திருச்செந்தூர் முருகன் மேலே காவடி சிந்து பாடியிருக்காங்க. அப்படியே அது ஒரு 3/4 மணி நேரம் அந்த காவடி சிந்தை மனமுருக பாடுவாராம். முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணி. யாரு பேர் என்ன?
மொய்தீன். காதர் மொய்தீன்.
காதர் மொய்தீன்ற ஒரு முஸ்லீம். இந்த வெள்ளைக்காரனை எதிர்த்து எல்லாம் சலகம் பண்ணுறாங்க, உப்பு சத்தியாகிரகம் இதெல்லாம் பண்ணும்பொழுது எல்லாரும் பிடிச்சி சிறையில் அடைக்கிறாங்க. இவரையும் பிடிச்சி சிறையில் அடிச்சிட்டு இவருக்கு என்ன பண்ணுறாங்க, தூக்கு தண்டனை போட்டாங்க. இவருக்கு அந்த காதர் மொய்தீனுக்கு தூக்கு தண்டனை வீச்சு விட்டுறாங்க. வீச்ச உடனே எல்லாரும் அப்படியே மறந்து போயிருக்கிறாங்க. இவர் ஆனந்தமாக சிரிச்சின்னு உக்காந்தின்னு ஜெயிலில் உக்காந்தின்னு காலையில் ஒரு வாட்டி சாயங்காலம் ஒரு வாட்டி காவடி சிந்து பாடுறாரு. எல்லாரும் வந்து கேட்குறாங்க, என்னய்யா உனக்கு இன்னும் ஒரு வாரத்தில் தூக்கு போட போகிறாங்க, நீ போய் இந்த மாதிரி முருகப்பெருமானை பாடி இருக்கிறியேன்னா, இங்கே இருந்தால் போய் திருச்செந்தூர் கோயிலாண்ட நின்றுன்னு பார்க்க போகிறேன், என்னை தூக்கில் போட்டாங்கன்னா மேலே போய் பார்க்க போகிறேன் முருகரை, என்னய்யா எங்கே போனாலும் எங்கள் அப்பா கிட்ட தான் நான் பாட போகிறேன், அங்கே போய் இதாயா பாடுவேன் நான் அப்படின்னாராம். அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவருக்கு அந்த தூக்கு தண்டனை நிறைவேற்றுற நாள் வந்துடுச்சு. வந்த உடனே எல்லாம் தந்து ரெடியாக நிறுத்தி வச்சு அவரை எல்லா செக்கப்பும் பண்ணி எல்லா டாக்டரு, தூக்கு போடுற ஆள், போலீஸ் சூப்பர்டென்ட்டு, ஜெயில் வார்டன் எல்லாரும் வந்து நின்ட்டாங்க. 6 மணிக்கு தூக்கு போட போகிறாங்க அவருக்கு.
அப்போ எல்லாம் ரெடி பண்ணி செக்கப் எல்லாம் பண்ணிட்டாங்க. இவர் உடம்புல எந்த பாதிப்பும் இல்லை. முதல்ல டாக்டரை விட்டு செக்கப் பண்ணுவாங்க. பண்ணிட்டு எந்த பாதிப்பும் இல்லை, இவரை தூக்கில் போடலான்னு உடனே அப்போ அவர் கேட்குறாங்க, உங்களுடைய கடைசி ஆசை ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், அதை நிறைவேற்றுறேன்ட்டு. ஒன்றும் கிடையாது, எங்கள் அப்பனை நான் பாடணும், நான் பாடி முடிக்கிறேன், அதுக்கப்புறம் என்னை தூக்கில் போடுங்க அப்படின்னாராம். 5:30 மணிக்கு நடந்த நிகழ்ச்சி அவர் 6 மணிக்கு தூக்கில் போடணும். அவர் வந்து காவடி சிந்தை பாட ஆரம்பிக்கிறாராம். பாட ஆரம்பித்த உடனே அங்கே இருக்கிற அத்தனை பேரும் ஆடுறாங்களாம். ஜெயில் வார்டன் உட்பட, போலீஸ் அதிகாரி உட்பட, டாக்டர் உட்பட எல்லாரும் அவர் பாடுற அந்த காவடி சிந்துக்கு எல்லாரும் நாட்டியம் ஆடுறாங்களாம். ஆள் மெய் மறந்து தானாவே நடனம் ஆடுறாங்களா அத்தனை பேரும். அவர் பாடி முடிக்கிறாராம். மணி 6:30. 6 மணினா 6 மணிக்கு டான் போனா 6:30 தாண்டிட்டதுனால இவருக்கு அந்த தூக்கு தண்டனையை ரத்து பண்றேன் அப்படின்னு நான் விளங்குறேன். நடந்த நிகழ்ச்சி இது. முருகப்பெருமான மனமுருகி மனமுருகி காவடி சிந்து பாடின காதர் மொய்தீனுக்கு தூக்கு தண்டனையிலிருந்து காப்பாற்றி விட்டார் முருகப்பெருமான். திருச்செந்தூர்ல நடந்த நிகழ்ச்சி இது 1942. அதே மாதிரி கடவுள் பண்ற மாதிரி மகான்கள் பண்ணுவார்கள் அப்படின்றதுக்கு நம்ம 100 ஆண்டுகள் வாழ்ந்த மகானுடைய ஒரு அற்புதத்தை சொல்றேன். 1965 கிட்டத்தட்ட அவருக்கு வந்து அப்போ 70 வயசு. ஐயா காஞ்சி பெரியவர் சந்திரசேகரேந்திரருக்கு கிட்டத்தட்ட 70 வயசு.
உட்கார மாட்டேன் சாமி.
காலத்தீஸ்வரரை பார்த்தோன்னே அவரை சொல்லணும்னு தோணிடுச்சு இன்னைக்கு. அதனால எல்லாரும் அவர் என்ன பண்ணுவார்னா அந்த சங்கர மடத்தை ஆட்களோட ஒவ்வொரு அப்படியே நடந்து பாத யாத்திரை போவார் எல்லா ஊருக்கும். அதாவது 25 வருஷம் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் நடந்தே போய் நடந்து வந்தாராம் காஞ்சி பெரியவர்.
3 5.
25 ஆண்டுகள் நடந்தாராம். அந்த மாதிரி காளாசரில் வந்து தங்கி இருக்காங்க. காலையில் அவங்க அங்கே மடம் இருக்கும் எல்லா இடத்துக்குமே. தங்கும்பொழுது காலையில் வெளியில் என்ன பண்ணுவாங்கன்னா 2 காவல்காரங்க இருப்பாங்க. காவல்காரங்க இருந்த உடனே அவர் காலையில் எழுந்து உள்ளே குளிச்சுட்டு அவர் என்ன பண்ணுவார்னா சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ணுவார். அது ஒரு அரை மணி நேரம் ஆகும். எல்லாம் முடிச்சிட்டு வந்து கதவை தட்டுவாராம். தட்டின உடனே இந்த வெளியில் நிற்கிறாங்க பாரு 2 பேர். அவங்க என்ன பண்ணுவாங்களாம், ஒரு திருப்பள்ளி எழுச்சி மாதிரி ஒரு பள்ளி எழுச்சி பாடல் ஒன்று பாடுவாங்களாம். தினம் நடக்கும் இது ரொட்டீனாக அவருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, காளாசரில் போகிறாங்க. போன உடனே சாமியெல்லாம் பார்த்துட்டு ராத்திரி என்ன சொல்கிறாரு, நம்ம வந்து காலத்தியப்பர் அருள் கொடுத்தவர் யார், அங்கே கண்ணப்பர் கொடுத்தாரு, கண்ணை கொடுத்தவர் கண்ணப்பர் மலை மேலே இருக்கிறாரு, அவரை போய் பார்த்துட்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னாராம்.
கண்ணப்பர். ம்.
அப்போ இவங்கெல்லாம் சொன்னாங்களா, சாமி உங்களுக்கு வயசாகிடுச்சு, இனிமேல் மலை மேலாம் ஏற முடியாது, வேணாம், நீங்கள் வந்து இங்கே தங்கிடுங்கோ அப்படின்னாங்களாம். சரின்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்ணார், வந்து ரூமில் தங்கிட்டாங்க. தங்கிட்ட உடனே காலையில் 4:30 மணிக்கு எழுந்துப்பார். எல்லாம் குளிச்சுட்டு வந்து கதவை லேசாக 2 தட்டு தட்டுவாராம். தட்டின உடனே இவங்க வெளியில் இருக்கிற 2 பேரும் வந்து அந்த பள்ளி ஆயிடுச்சு மாதிரி ஒரு பூபாலத்தில் ஒரு பாடல் பாடுவாங்களாம். அதுக்கப்புறம் தான் அவர் வெளியில் வருவார்.
தினம் மணி 5 ஆச்சு, 5 மணிக்கு வந்து கதவு தட்டுற, 5 ஆச்சு, 5:30 ஆச்சு, 6 ஆச்சு, 6 ஆச்சு, வரவே இல்லை. என்ன காணுமே என்ன இவங்களுக்கெல்லாம் பயம் வந்துச்சு, வயலில் வெளியில் நிற்கிறவங்களுக்கெல்லாம். அப்புறம் போய் எல்லாருக்கிட்டும் சொன்ன உடனே ஓடி வந்து கதவை திறந்து பார்த்த மகா உள்ள ஆளையை காணோம். ஐயோ ஆளை காணணும்னு எங்கே போயிட்டாரு மகான்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு மாதிரி வருத்தப்பட்டு அப்படியே அல்லல் பட்டுன்னு ஓடுறாங்களா. ஓடின மகா வெளியில் ஓடி அந்த மகா ஒருத்தர் சொல்கிறாரா, பெரியவர் வந்து மலை மேலே ஏறிங்கிறாரு அப்படின்னாங்களாம். எல்லாரும் ஓடுறானுங்க மேலே. போய் இவர் என்ன பண்ணாரு, அந்த கண்ணப்ப நாயனார்கிட்ட போய் உக்காந்திக்கின்னு ஒரு 10 நிமிஷம் மனமுருகி பிரார்த்தனை பண்ணுறாராம். பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து அவர் காலில் விழுந்து வணங்கி, என்ன சாமி இந்த மாதிரியா வந்துட்டீங்களே நீங்கன்னு உடனே, எனக்கு வந்து கண்ணப்ப நாயனாரை தரிசனம் பண்ணணுன்ற எண்ணம் வந்துடுச்சு, சொன்னால் நீங்களாம் ஒத்துக்க மாட்டீங்க, அதனால சொல்லாத கொள்ளாத வந்துட்டேன் நான் அப்படின்னாராம். சரின்ட்டு எல்லாரும் கீழே இறங்கி வந்தாங்களா. வந்து காலத்தீஸ்வரரை தரிசனம் பண்ணி உடனே காலத்தீஸ்வரர் கோயிலில் போனீங்கன்னா மூலஸ்தானத்தில் இருக்கிற தீபம் வந்து எப்பவுமே ஆடிக்கிட்டே இருக்கும். பார்த்துருக்கிறீங்களா எப்போது யாராவது பார்த்தீங்கன்னா சொல்லுங்க, இன்னொரு வாட்டி போனீங்கன்னா பாருங்க, தீபம் வந்து அப்படியே ஆடிகிட்டே இருக்கும் எப்பவுமே. ஏன்னா அந்த ஸ்தலம் வந்து காற்று ஸ்தலம், வாயு ஸ்தலம். அதனால உள்ள அப்படியே காற்று ஆடிகிட்டே இருக்கும். அந்த தீபம் அணைய அணையாது, ஆனால் ஆடிகிட்டே இருக்கும். அந்த மாதிரி போய் காலத்தீஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்தாங்களாம். வந்த உடனே அப்பா பார்த்து பக்கத்து ஊரில் இருக்கிற ஒரு பெரிய மிராசுதார் காலஸ்திரிக்கு வந்திருக்காரு. அவர் என்ன பண்ணுறாரு, காஞ்சி பெரியவரை பார்த்த உடனே அவர் காலில் விழுந்து வணங்கி வந்து வணங்கிட்டு, ஐயா நீங்கள் வந்து எங்கள் ஊரில் வந்து நான் ஒரு சத்திரம் கட்டி வச்சுருக்கேன், நீங்கள் வந்து அங்கே கொஞ்ச நாள் தங்கணும், நீங்கள் காலில் விழுந்து வணங்கி நீங்கள் வந்து என்னுடைய இடத்துல தங்கிட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு தான் போகணும்னு சொல்லி அன்பு கட்டளையிட்டு அவர்கிட்ட கேட்ட உடனே, சரி இவ்வளோ தூரம் கேட்குறாங்களே நம்ம போய் அங்கே தங்கலான்னு சொல்லிட்டு எல்லோரும் பரிவாரங்களோடு போயிட்டு அங்கே போய் அங்கே மண்டபம் கட்டி வச்சுருக்காரு, பெரிய கல்யாண மண்டபம். அதில் போய் தங்கியிருக்காங்க. பக்கத்துலேயே ஆறு ஓடுது அங்கே, திருப்பதி கிட்ட எல்லாம் நடக்கிற நிகழ்ச்சி இதெல்லாம். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, சரிட்டு காலையில் எழுந்த உடனே போயிட்டு ஆற்றுல குளிச்சுட்டு அழகாக வந்து ஒரு பாறை இருக்குது, பாறை மேலே உக்காந்துக்கிட்டு நான் சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ணேன்னா எனக்கு கொஞ்சம் வில்வம் எடுத்துகிட்டு வாங்கன்னாரு. போடுறாங்க. அந்த சுற்று வட்டாரத்தில் எங்கேயுமே வில்வம் கிடையாதான், ஒரு இடத்துல கூட வில்வம் கிடையாதான். வில்வமே இல்லைன்ன உடனே இவருக்கு மனசு வந்து ஒரு மாதிரி என்ன பண்ணுறது, ஒரு அப்செட் ஆகிட்டாரு, வில்வம் இல்லை அப்படின்ன உடனே. ஏன்னா சிவபெருமானுக்கு உகந்தது எதுனா வில்வம் தான். வில்வம் இல்லையேன்னு சொல்லி மன வருத்தத்தோடு இருக்கும் பொழுது மண்டபத்திலேருந்து ஒரு ஆள் ஓடி வர்றாராம். ஐயா ஐயா உங்கள் ரூமாண்ட ஒரு கூட வில்வம் வந்திருக்குது அப்படின்னு சொன்னோன்னே போய் எடுத்துன்னு வாங்கடான்னு சொல்லிட்டு அங்கேயே வச்சு சந்திரமௌலீஸ்வரர் பூஜையை பண்ணாராம். வில்வத்தை வச்சாரு, வந்தார், தங்கினாரு. மறுநாள் காலையில் வந்து குளிக்க போகும்போது அதே மாதிரி ஒரு கூட வில்வம் வந்து அங்கே இருந்தான்.
ரெண்டாவது நாள் வில்வம் வந்த உடனே யார் ஏத்தாந்து வைக்கிறாங்கன்னா யாருக்கும் தெரியல யார் ஏத்தாந்து வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ சரி நாளைக்கு அவனை கண்டுபிடிக்கடா யார் ஏத்தாந்து வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னாராம். மறுநாள் எல்லாம் ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்களா, காலையில் 4:30 மணிக்கெல்லாம் ஒரு கூடை வில்வத்தை ஏத்தாந்து ஒரு 30 வயசு மதிக்கத்தக்க ஒரு இளைஞன் எத்தாந்து வச்சுட்டு குடுகுடுன்னு ஓடுறானா. ஓடனோடனே போய் சுற்றி மடக்கிட்டாங்க அவனை எல்லாரும். மடக்கிட்டு வாடான்னு சொல்லி கையை பிடிச்சிட்டாந்து பெரியவர்கிட்ட இதான் நிறுத்தினாங்களாம். நிறுத்தின உடனே அவர் என்ன பண்ணுறாரு, ஆந்திரா வச்சாரு தெலுங்குல உன் பேர் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவன் தூய தமிழில் சொல்கிறானா அவன், என் பேர் வந்து புரந்தர கேசவலு. பேர் என்ன?
புரந்தர கேசவலு.
புரந்தர கேசவலு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நல்லா தமிழ் பேசுறியே என்னாராம். ஐயா நான் வந்து மதுரை பக்கத்தில் உசிலம்பட்டிக்காரனாங்க. உசிலம்பட்டியிலேருந்து எங்கள் அப்பா காலத்தில் வந்து இந்த மிரசாதார்கிட்ட வேலை செஞ்சுன்னு இருந்தாங்க. எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் நான் அப்படியே அவர்கிட்ட அடுத்த தலைமுறையில் அவர்கிட்ட நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே, எதுக்கு வில்லுவத்தை எத்தாந்து வச்சுட்டு ஓடின நீ அப்படின்னு சொன்ன உடனே, நீங்கள்லாம் வந்து உயர்ந்த குலத்தில் இருக்கிறவங்க, நான் தாழ்ந்த குலத்தால், நான் எத்தாந்து வச்சா நீங்கள் ஏற்றுப்பீங்களா ஏற்றுக்க மாட்டீங்களான்ற ஒரு பயம் எனக்கு, அதனால் சொல்லாத கொள்ளாத வச்சுட்டு ஓடினேன் அப்படின்னு சொன்ன உடனே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ இறைவனுடைய அருள் பெற்றவன்டா, நீ வந்து என் பக்கத்தில் உக்காரு அப்படின்னாராம். பக்கத்தில் உக்காருனே இவனுக்கு கை காலெல்லாம் நடுங்குதான் அப்படியே. ஐயோ வானா சாமி, நான் இப்படியே நிற்கிறேன் சாமின்னாராம். உக்காடுறா நீ பக்கத்தில் அப்படின்னாராம். உக்காந்த உடனே கையை கட்டின்னு உக்காந்தானா. உனக்கு என்ன வேணும்னு கேள்றா அப்படின்னு சொன்ன உடனே, எனக்கு 2 வரம் வேணும் கொடுங்க நீங்கள் அப்படின்னாராம். அதான் சொன்ன உடனே அப்படியா சரி கேளு என்ன வேணும்னு உடனே, நீங்கள் இங்கே இருக்கிற வரையிலையும் பூஜை பண்ணுறீங்க பாரு, இங்கே வந்து நான் உங்கள் பக்கத்தில் உட்காந்தின்னு பாடணும். நீங்கள் பூஜை பண்ணுற போது நான் வந்து நல்லா அற்புதமாக தேவாரம் திருவாசகம் இந்த புரந்தரதாசனுடைய இதுவெல்லாம் பாடுவேன் நான் அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா ரைட் பாடு அப்படின்னாராம். அப்புறம் இன்னொரு வாரம் என்னன்னாராம். இன்னொரு வாரம் நான் இப்போ சொல்ல மாட்டேன், நீங்கள் எப்போ கிளம்புறீங்களோ அன்னைக்கு கேட்குறேன் அப்படின்னானா. இப்போ இதில் வந்து அந்த புரந்தர கேசவலுன்ட்டு ஏன் பேர் வச்சாங்கன்றதுக்கு ஒரு வரலாறு இருக்குது, அதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். புரந்தரதாசர்னு யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
வடநாட்டு கோயில், வடநாட்டுக்காரர்.
ஆந்திராவில் இருந்தவர், வடநாட்டில் இல்லை, திருப்பதியில் இருந்தவர் அவர். அவர் பேர் வந்து இயற்பேர் என்னன்றதுல தெரியாது. அதாவது என்னன்னு சொன்னோமாக்கா, திருப்பதி பக்கத்தில் ஒரு தேவர் குல மங்கை ஒருத்தங்க வாழ்ந்துருக்காங்க. அவங்க வந்து இறைவனுக்கே நேர்ந்து விட்டவங்க அவங்களாம். அது இந்த காலத்துலலாம் வேறு மாதிரி அதுக்கு அர்த்தம் கற்பிக்கிறாங்க. அந்த காலத்துலலாம் எப்படின்னா, கோயிலில் நடனம் ஆடுவாங்க, பாட்டு பாடுவாங்க, தெய்வத்துக்காகவே நேர்ந்து விட்டவங்க அவங்களாம். அந்த மாதிரி குலத்தில் வந்த ஒரு பெண், அவங்க பேர் வந்து புரந்தரின் பேர்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அவங்க பேர் வந்து புரந்தரின்னு பேர். அவங்க தினம் ராத்திரி 7, 7:30 மணி ஆச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, நல்லா மேக்கப் போட்டுக்கின்னு அற்புதமாக மேக்கப்லாம் போட்டுக்கின்னு வீணையை கையில் எடுத்துன்னு போவாங்க. போன உடனே இவங்க டெய்லி 7:30 ஆச்சுன்னா போவாங்க. அதுக்கப்புறம் 10 மணிக்கு மேலே வருவாங்க வீட்டுக்கு. இதை ஒருத்தர் பார்த்துக்கினே கிடையாது. ஏன்னா அந்த பொம்பளை வந்து தினம் ராத்திரி 7:30 மணிக்கு போகுது, 10:30 மணிக்கு வருது, மேக்கப்பெல்லாம் போட்டுக்கின்னு இது என்ன விஷயம்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஒளிஞ்சு நின்று அது பின்னாடியே போகிறாராம். போனமாக்கா திருப்பதி ஏழுமலையானுக்கு போய் முன்னாடி உட்காந்திக்கின்னு அந்த அம்மா வீணை வாசிப்பேன்னு பாடுவாங்களாம். அவருடைய பாடலுக்கு மயங்கி பெருமாள் காட்சி கொடுக்குறாராம். பெருமாள் காட்சி கொடுத்து இவர் என்ன பண்ணுறாரு, அந்த அம்மா கிட்ட சொல்கிறாராம், இன்னைக்கு வீணை மட்டும் வாசி நான் பாடுறேன் அப்படின்னாராம். ஏன்னா அதில் ஒரு விளையாட்டு விளையாடுறாரு பெருமாள். பாடும்பொழுது இவர் என்ன பண்ணுறாரு, பாடிக்கினே வர்றாரு பேர். ஒரு இடம் வரும்போது தாளம் தப்பி மாற்றி பாடுறாரு வேணுன்ட்டு. ஏன்னமாக்கா இவளை தேடின்னு வந்து ஒளிஞ்சுங்கிறான் பாரு, அவன் சிறந்த இசை விற்பனர். அவன் தப்பா பாட்டிங்க தப்பா பாட்டிங்க குடுகுடுன்னு வெளில ஓடினானா. டேய் உனக்காக தானே நான் தப்பா பாடினேன் அப்படின்னு சொன்ன உடனே, பெருமாளே இந்த அம்மாவால் எனக்கு வந்து நீங்கள் காட்சி கொடுத்துட்டீங்களே சொல்லி காலில் விழுந்து கதறினானா. கதறின உடனே இனிமேல் உன் பேர் என்ன தெரியுமா, இந்த புரந்தரிக்கு தாசண்டா நீ அப்படின்னாராம். அவர் பேர் என்னன்னு தெரியாது, இயற்பெயர். இறைவனா கொடுத்த பேர் வந்து இந்த புரந்தரி, நீ தப்பா சொன்ன பேரு, அந்த புரந்தரிக்கு தாசண்டா நீ அப்படின்னாராம். அதுக்கப்புறம் தான் அவர் பேர் வந்து புரந்தரதாசர்னு பேர். அற்புதமாக பெருமாள் பேரில் கீர்த்தனைகள்லாம் நிறைய பாடியிருக்கார், தெலுங்கு கீர்த்தனைகள்லாம். புரந்தரதாசருடைய கீர்த்தனைகள்லாம் அந்த தெலுங்கர்கள் பாடுவாங்க. அது அற்புதமாக தெலுங்குல அருமையாக இருக்கும். அது நான் கூட அதை 2-3 பாட்டெல்லாம் கேட்டிருக்கேன். மொழி புரியலனா கூட ரொம்ப அருமையாக இருக்கும் புரந்தரதாசருடைய அந்த கீர்த்தனைகள்லாம். அந்த மாதிரி இந்த புரந்தரைக்கு நீ தாசன் அப்படின்னு சொல்லி புரந்தரதாசன்னு பேரை மாற்றி வச்சார். அதுலேருந்து பாதி பேரை எடுத்து பாதி பேரை பெருமாளை பாதி பேரை சேர்த்து இந்த பையனுக்கு அங்கே அப்பா வச்சாரா புரந்தர கேசவலுன்ட்டு. எப்படா உன் பேரை இப்படி வச்சாருன்ன போது அப்போ இந்த கதையெல்லாம் வந்து ஐயா நான் ஒன்று சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை சொல்கிறான் அவன். அவருக்கு மகானுக்கு தெரிஞ்ச கதை தான் அது சொல்லிட்டு, அதனால எங்கள் அப்பா வந்து புரந்தரதாசனுடைய பக்தர், அதனால புரந்தரதாசனுடைய பாதி பேரையும் பெருமாளுடைய பாதி பேரையும் வச்சு புரந்தர கேசவலுன்னு எனக்கு பேர் வச்சாங்கன்னு அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த பையனை, அவர் உண்மையாக பாடுறானே அப்படின்ட்டு. அப்புறம் கடைசியாக கிளம்பும் போது, அப்பா நீ வந்து இன்னொரு வரம் கேட்டியாடா, என்னான்னு கேள்றா அப்படின்னு சொன்ன உடனே, சாமியே எனக்கு இனிமேல் பிறப்பில்லாமல் அடுத்து எனக்கு முக்தி கொடுத்துருங்க சாமி அப்படின்னாராம்.
என்னடாப்பா இந்த மாதிரியே வந்து கேட்குறீ நீ அப்படின்னாராம். உனக்கு யாரா இதெல்லாம் சொன்னது அப்படின்ன உடனே அப்போ தான் சொல்கிறான்னா, எங்கள் அப்பா வந்து இருந்த காலத்தில் சொன்னார், இந்த சுற்று வட்டாரத்தில் எங்கேயுமே வில்வம் கிடையாது. இங்கேருந்து 10 கிலோமீட்டர் போனமாக்கா அங்கே ஒரு மலை இருக்குது, அந்த மலை மேலே ஒரு வில்வ மரம் இருக்குது. எங்கள் அப்பா காட்டுக்கு போகும்போது என்னை இட்டு போய் அதை காமிச்சார். யாராவது மகான்கள் இங்கே வந்தாங்கன்னா இந்த வில்வத்தை பறிச்சும் போய் அவங்கக்கிட்ட குடுறா, கொடுத்த உடனே அவங்க உனக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்பாங்க. அப்போ நீ 2 வரம் கேளு. ஒன்று அவங்க எதிரில் பாடுற வரம் கேளு, இன்னொன்று அவங்க கிளம்பும் போது கேளுறா எனக்கு முக்தி கொடுன்னு கேளுன்ன உடனே இவர் தரேன்னு ஒத்துக்கிட்டாரா, ஒன்றும் பேச முடியாது, சரிடா அப்படின்னு முக்தியை கொடுத்துட்டு அந்த ஜமீன்தார்கிட்ட சொன்னாராம், ஐயா இவருடைய இறுதி காலம் வரும்போது எனக்கு தகவல் அனுப்புங்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. யார்? இந்த புரந்தர கேசவலுக்கு இறந்துட்டான்னா எனக்கு தகவல் சொல்லணும்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட தகவல் சொல்லிட்டு போகிறாரு. போனாங்க. இதெல்லாம் நடந்து அவர் யாத்திரைலாம் முடிச்சுக்கிட்டு காஞ்சிபுரத்தில் வந்து உக்காந்துங்கிறாரு. ஒரு 25 வருஷம் கழிஞ்சிடுச்சு. எத்தனை வருஷம்? நான் இது 65ல் நடந்த கதை. 25 வருஷம் போச்சுன்னா என்ன ஆச்சியா? அவர் கிட்டத்தட்ட 85க்கு மேலே போயிட்டாரு ஐயா மகான். அப்போ ஒரு நாள் காலையில் கோயிலில் இதே மாதிரியே 5 மணிக்கு எழுந்து வந்து இந்த கதவை தட்டுவாருன்னு பார்த்தாங்கன்னா யாருமே கதவை தட்டல. என்ன கதவை தட்ட காணுமேனு ஓடியாந்தாங்கன்னா காமாட்சி அம்மன் கோயில் குளத்துல ஒரு வாட்டி முழுக்கு போட்டாராம். எழுந்து வந்து மந்திரம் சொல்கிறாராம். திருப்பி போய் முழுக்கு போட்டாராம். திருப்பி எழுந்து வந்து மந்திரம் சொல்கிறாராம். இப்படியே 5 வாட்டி முழுக்கு போட்டு 5 வாட்டி வந்து மந்திரங்களை சொல்லிட்டு இருக்காராம். அப்போ மடத்து ஆள் ஒருத்தர் ஓடி வந்து, ஐயா ஒரு தந்தி வந்திருக்குது அப்படின்ன உடனே புரந்தர கேசவுல எக்ஸ்பைர்டு அப்படின்னு சொல்லி தந்தி வந்துக்குது. இவர் அது அவர் இறந்தது இவருக்கு தெரிஞ்ச உடனே இவர் வந்து குளத்துல மூழ்கி 5 முறை மந்திரத்தை சொல்லி மூழ்கினாராம். அப்போ சொல்கிறாரு, அவனுக்கு வந்து இன்னும் 5 பிறவி இருக்குது, அவன் என்கிட்ட முக்தி கொடுன்னு கேட்டுட்டான், நான் இப்போ என்ன பண்ணணும், என்னுடைய தவ பலனெல்லாம் அவனுக்கு கொடுத்து 5 முறை மூழ்கி மந்திரத்தை சொல்லி அவனை பிறப்பை அறுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம் மகான் சந்திரசேகர சாமிகள். அவ்வளோ அற்புதங்களை நிகழ்த்தின மகான் அவர். 5 பிறப்பை அறுத்து அவரை முக்திக்கு அனுப்புகிறார் அந்த புரந்தர கேசவுலுன்ற ஒரு பக்தனை. திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.